நிலை வாழ்வை தரும் எங்களின் நேச தந்தையே, மறவாமல் எம்மை காக்கும் உமது அளவற்ற அன்புக்கு நன்றி ஐயா. இந்நாளிலே பல்வேறு நபர்களால் இன்னலுக்கு உட்படுத்தப்படும் பெண் குழந்தைகளுக்காக பிரத்யோகமாக ஜெபிக்கின்றோம். அதீத ஆணாதிக்க சிந்தனை நிறைந்த இவ்வுலகிலே பெண் குழந்தைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இன்னல்களை அனுபவிக்கும் நிலைக்கு தள்ளப்படுவதை பாரும். பல வேளைகளில் பெண்களை போகப் பொருளாகவே மட்டும் பார்த்து பழகிய பல மனித மிருகங்களின் கைகளில் இச்சிறு பிள்ளைகள் சிக்கி சின்னா பின்னமாவதை செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் கண்டு பதபதைத்து போகின்றோம். அரியா பருவத்திலே அவதிக்குள்ளாக்கப்படும் இத்தளிர்களை நீரே தேற்றி காத்தருளும். இந்த ஈன காரியங்களை செய்வோரை தடுக்கும் விதமான கடும் சட்டங்களையும் தண்டனைகளையும் அரசு முன்னெடுக்கவும், இப்பிள்ளைகள் மறுவாழ்வு மையங்களில் கிடைக்கும் உளநல உதவி பெற்றவர்களாக இந்த கசப்பான அனுபவங்களிலிருந்து மீண்டு வரவும் நலவாழ்வு வாழவும் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் இவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும். ஆமேன்.